ஓம் நம சிவாய. ஓம் அமிர்தேஸ்வரி நமக. இந்த பாட வேளையில் இயல் 6 மழைச்சோறு அப்படின்ற ஒரு நாட்டுப்புற பாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா மழை பெய்யாமல் அந்த ஊரில் ஏதாவது பஞ்சம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் போய் உப்பு போடாத சாப்பாடு மட்டும் வாங்கி அதை ஒரு பானையில் வாங்குவாங்க. ஊரில் இருக்க எல்லா வீட்லேயும் வாங்கி எல்லாரும் சேர்ந்து ஊர் ஒரு பொது இடத்துல அந்த பானையை வச்சு எல்லாரும் சாப்பிடுவாங்க. அப்போ இந்த வறுமை நிலையை பார்த்துட்டு வானமானது மழை பொழியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்கக்கிட்ட இருக்குது. சரியா? இதுக்கு பேர் தான் மழைச்சோறு நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பாடல் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த நூல்வெளி பாருங்கள். பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலில் உள்ள கொங்கு நாட்டு மழைச்சோற்று வழிபாடு என்னும் கட்டுரையிலிருந்து இப்பாடல் எடுக்கப்பட்டுள்ளது. இது வந்து நாட்டுப்புற பாடல்கள்லாம் அங்கங்கே பாடி வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் ஒன்று சேர்த்து பதிப்பாங்க. அப்படி பதிப்பித்த ஒரு ஆசிரியர் பெயர் கௌரன். சரியா? அந்த ஆ கௌரன் அப்படின்றவங்க பழந்தமிழ் வழிபாட்டு மரபுகள் அப்படின்ற ஒரு நூல், அதுக்கு பேர் வச்சுருக்காரு. நிறைய நாட்டுப்புற வழிபாட்டு பாடல்கள்லாம் மொத்தமாக தொகுத்து அதுக்கு பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் அப்படின்னு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து அந்த நூலில் இருந்து கொங்கு நாட்டு மழைச்சோற்று வழிபாடு அப்படின்ற தலைப்பில் இருந்து நமக்கு இந்த பாடலை கொடுத்துருக்காங்க. இதனுடைய பதிப்பாசிரியர், எழுதுனவங்க பேர் தெரியாது, ஏன்னா இது காலங்காலமாக நாட்டுப்புறமாக அப்படியே வர்றது. அதனால் இதை பதிப்பித்தவர் பேர் யார் என்ன அப்படின்னா ஆ கௌரன். சரியா? இப்போ என்ன பாடல் அப்படின்றத பார்ப்போம். இப்போ பாருங்கள், மழை பொய்த்ததால் மக்கள் வருந்தி பாடுகின்றன. இப்போ மழை இல்லை, அவங்க எல்லாரும் இப்போ ரொம்ப வருத்தப்பட்டு பாடுறாங்க. என்ன பாட்டு பாரு. வாளியிலே மாக்கரைச்சி வாசலெல்லாம் கோலம் போட்டு கோலம் கரையவில்லை கொள்ளை மழை பெய்யவில்லை. அதாவது வாளியில் மா கரைச்சி வாசலில் கோலம் போடுறாங்க. வாளின்னா நமக்கு தெரியும் இல்லையா? வாளியில் அதாவது வாசல் தெளித்து கோலம் போட்டால் அந்த கோலம் கூட கரையலைங்க. ஏன்? மழை பெய்யலை, கோலம் கரையாமல் அப்படியே இருக்குது. பானையில் மா கரைச்சி பாதையெல்லாம் கோலம் போட்டு கோலம் கரையவில்லை கொள்ளை மழை பெய்யவில்லை. அதுக்கப்புறமா பானையில் கரைச்சி கோலம் பாதையெல்லாம் கோலம் போட்டால் வச்சுருந்தா கூட மழை பெஞ்சு அதை கரைக்கவே இல்லை, அப்படியே இருக்குது. கல் இல்லா காட்டில் தான் கடலை செடி போட்டு வச்சோம். கல்லே இல்லாமல் மண் இருக்கிற அந்த காட்டில் கடலை செடி போட்டு வச்சோம். கடலை செடி வாட வாட ஒரு கனத்த மழை பெய்யவில்லை.
கல்லே இல்லாத அந்த மணலில் கடலை செடி போட்டு விதைச்சி வச்சாங்க. ஆனால் கடலை செடி வாட வாட, கடலை செடி தான் வாடி போச்சு, கனத்த மழை பெய்யவில்லை. முள் இல்லா காட்டில் தான் முருங்கை செடி நட்டு வச்சோம், முருங்கை செடி வாட வாட ஒரு முத்து மழை பெய்யவில்லை. முருங்கை செடியை நட்டு வச்சாலும் முருங்கை செடி வாடி போச்சு, ஆனால் ஒரு மழை கூட, ஒரு முத்து மழை கூட, துளி கூட மழை பெய்யவில்லை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பாடுறாங்க. கருவேலங்காட்டில் தான் கனமழையும் இல்லாமல் காட்டு மல்லியும் பூக்களையே காத தூரம் மணக்கலையே. கருவேல காட்டில் மழை பெய்யாதனால அந்த மல்லிச்செடி எதுவுமே பூக்கலை, அதனால் வாசனையும் வரலை. காட்டு மல்லி வேலியிலே கனமழையும் இல்லாமல் காட்டு மல்லியும் பூக்கலையே காத தூரம் மணக்கலையே. அதே மாதிரி காட்டு மல்லியும் பூக்களை, அங்கேயும் வாசனை வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. மானத்தை நம்பி நாங்கள் மக்களைத்தான் பெற்றெடுத்தோம். மானம் அப்படின்னா வானம், வானத்தை தான் அவங்க பேச்சு தமிழில் சொல்கிறாங்க. மக்களை தான் பெற்றெடுத்தோம், அதாவது விவசாயம் செய்கிறாங்க, மழையை நம்பி தான் நாங்கள் குழந்தைங்களையே பெற்றெடுத்தோம். வானம் செய்த பாவமுங்க மக்கள் பசி தீரலையே. இந்த வானமானது மழை பெய்யாமல் இப்படி பொய்த்தது, அதனால் எங்களுடைய மக்களுடைய பசி தீரவில்லை அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டு பாடுறாங்க. கலப்பை பிடிக்கும் தம்பி கை சோர்ந்து நிற்குதம்மா, ஏற்றம் இறைக்கும் தம்பி ஏங்கி மனம் தவிக்குதம்மா. வயல்வெளிக்கு போய் விவசாயம் பார்க்கக்கூடிய அந்த மக்கள், அந்த தம்பி என்ன செய்கிறான்னா கலப்பையை பிடிச்சிட்டு நிற்கிறான், ஆனால் மழை எதுவும் வரலை. ஏற்றம் இறைக்கும் தம்பி ஏங்கி மனம் தவிக்குதம்மா. இப்படி விவசாயத்துக்கு எல்லாரும் தயாராக இருக்காங்க, ஆனால் மழை பெய்யாதனால எல்லாரும் சோர்ந்து போயிருக்காங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பாடுறாங்க. இப்படி பாடுற பாடல் வந்து 3 அல்லது 5 நாட்கள் பாடி மழையை வேண்டி வழிபாடு செய்வாங்க. அதுக்கு பிறகும் மழை பெய்யாதனால காட்டுக்கு செல்ல முடிவெடுக்கிறாங்க. இப்படி இந்த 3-5 நாட்கள் இந்த நோன்பு இருப்பாங்க. இதுக்குள்ளே மழை வரணும். அப்படி மழை வரலை அப்படின்னா சரி இனிமேல் இந்த ஊரில் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த ஊரையே விட்டுட்டு வெளி ஊருக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது அவங்க பாடுற பாடல் என்ன அப்படின்றத பாருங்கள். கண்மணியே பெண்டுகளே, பெண்டுகள் அப்படின்னா குழந்தைங்க, பெண் குழந்தைங்க, சரியா? கனத்த மழை பெய்யவில்லை, கதறி அழுது விட்டும் கடிமழையும் பெய்யவில்லை. நம்ம என்ன செய்யணும், கதறி அதாவது அழுது கூட நம்ம பார்த்துட்டோம். கடிமழையும் அப்படின்னா கொஞ்சம் மழை கூட பெய்யவே இல்லை. மண் வறண்டும் நம் மாரியாத்தா இறங்கலையே. இப்படி மண் வந்து வறண்டு போய் இருக்குது நம்ம வழிபடுகின்ற அந்த மாரியாத்தா. அப்போ மாரினா மழை, மழையை கொடுக்கக்கூடியவங்க மாரியாத்தா, மாரியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுடைய மனசு இறங்கலையே, அந்த அம்மனுடைய மனசு இறங்கலையே. வாடிகளா பெண்டுகளே நாம் வனவாசம் சென்றிடுவோம். நம்ம எல்லாரும் வாங்க போகலாம், எங்கே வனவாசம் காட்டுக்கே போயிடலாம் இந்த ஊரை விட்டுட்டு அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுறாங்க. இப்படி பாடிக்கிட்டே அந்த சோறை வாங்கி அந்த சோறு வாங்கினாங்க இல்லையா, அந்த வாங்கிய பானை, அகப்பை, அதை அகப்பைன்னா அந்த கரண்டி மாதிரி இருக்கும், இந்த தேங்காய் மூடியில் கம்பு வச்சு செஞ்சுருப்பாங்க, கரண்டி மாதிரி, இந்த குழம்புலாம் ஊற்றுவாங்க இல்லையா, அந்த கரண்டி மாதிரி வச்சுருப்பாங்க அது. அதுக்கப்புறம் முறம், இது எல்லாத்தையும் தலையில் வச்சுக்கிட்டு ஊரை விட்டே வெளியே போவாங்க. அப்போ என்ன செய்தான், மழை பெய்ய தொடங்குகிறது. அப்போ மழை பெய்ய தொடங்கும் போது என்ன பாடுறாங்க பாருங்கள். பேயுதையா பேயுது பேய்மழையும் பேயுது, ஊசி போல காலிறங்கி உலகமெங்கும் பேயுது. மழை பெய்யுது, பேய் மழை அடிச்சு, அதாவது நிறைய மழை பெய்யுது. ஊசி போல காலிறங்கி, மழை பெய்யும் போது எப்படி இருக்கும், ஊசி மாதிரி அப்படி பெய்யும் இல்லையா, அதான் உலகம் எங்கும் பெய்யுது. சிட்டு போல மின்மினி சீமை எங்கும் பெய்யுது. சீமைனா இந்த ஊர் எங்கும் பெய்யுது. சீமை எங்கும் பெஞ்ச மழை செல்ல மழை பெய்யுது. எங்களுடைய செல்ல மழை வந்து எங்கள் மேலே மனம் இறங்கி பெய்யுது அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியோடு பாடுறாங்க. இதுதான் மழைச்சோறு அப்படின்ற ஒரு பாடப்பகுதி.